Hello friends, இன்றைக்கி ஹெல்த்தியான பருப்பு போலி பார்க்க போகிறோம். பருப்பு போலிக்கு எப்போவுமே கடலைப்பருப்பு தானே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வித்தியாசமாக பச்சை பயிறு யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் அதை முளை கட்டி யூஸ் பண்ண போகிறோம். அதோடு இல்லாமல் நம்ம மைதா மாவில் செய்யாமல் கோதுமை மாவில் செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் பற்றி சொல்லிடுறேன். டேஸ்ட் வந்து மைதா மாவில் செஞ்சால் எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த கோதுமை மாவோட வாசனை மட்டும் தெரியும் நமக்கு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இது 3 or 4 times நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலேயே இது விளைஞ்ச பச்சை பயிறு, அதனால் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 6 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், பருப்பு நல்லா தண்ணி ஊறி பெருசாக இருக்குது பருப்பு. இப்போ இதை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம இதை முளைக்கட்டி வச்சுக்கலாம். நம்ம வந்து எப்படி வேணாலும் முளைக்கட்டி வச்சுக்கலாம், நம்மளுடைய இஷ்டம். நான் அதே பாத்திரத்தில் நான் திரும்ப வந்து தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது ஒரு 8 மணி நேரத்துக்கு வச்சுருக்கலாம். நான் நைட்டு வச்சுட்டு காலை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து முளை விட்டு வந்திருக்கு. இதை நம்ம குக்கரில் சேர்த்துட்டு இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய சேர்க்க வேணாம். நம்ம ஸ்வீட் செய்ய போகிறதுனால கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி வெயிட் போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்கும். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் 2.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் 3 கப் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பச்சை பயிறு பூர்ணம் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா மீந்து இருந்தது, அதனால் நீங்கள் 3 கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்தோட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற அளவுக்கு நம்ம ரெடி ஆனதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது திரும்பவும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பிசையும் போது நம்ம கையிலேயே ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் பருப்பு வேக வச்சுருந்தோம்ல, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பச்சை பயிரை ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியிலே அரை கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். பொடி வெல்லம் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஏலக்காய் வந்து தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த தூள் வெல்லம் சுடு தண்ணியிலே கரைஞ்சிடும். நீங்கள் கட்டி வெல்லம் யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா காய்ச்சிக்கிங்க. பச்சை பயிறு கூடி இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்து அரைச்சி ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல வீடியோ கொஞ்சம் டெலிட் ஆகிடுச்சி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம சேர்த்த இந்த வெள்ளை தண்ணியும் பச்சை பயிறு மட்டும் சேர்த்து அரைச்சி நம்ம பேனில் சேர்த்து இந்த அளவுக்கு திக்காகிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கோதுமை மாவு, இது 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் திரும்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உருண்டையை உருட்டிக்கலாம்.
இந்த சைஸுக்கு 6 உருண்டை நான் உருட்டி வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, இந்த அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் திக்காயிடும். இதையும் நம்ம அதே சைஸுக்கு நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். ரெண்டுமே ஈக்குவல் சைஸாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை செய்யறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேன். நீங்கள் வாழை இலை எடுத்துக்கலாம், இல்லை பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கலாம். இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த உருண்டையிலேருந்து இந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம தட்டிட்டு இது மேலே பச்சை பயிறு உருண்டையை வச்சுக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணும்போது இழுத்து வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா அது மேல் பக்கம் மட்டும் மாவு அதிகமாக திக்காயிடும், சைட்லலாம் மாவு கம்மியாக இருக்கும். அதனால் இதை க்ளோஸ் பண்ணும்போது இழுத்து க்ளோஸ் பண்ணோம்னா மேலே வந்து கரெக்டான லேயர் நம்மளுக்கு வரும். இதை நம்ம எண்ணெயில் ஊறினதுனால மைதா மாவுக்கு அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இது மேலே திரும்பவும் எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு சென்டரில் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து இது கரெக்டாக வரும். நம்ம மைதா மாவு சேர்த்து செய்யும்போது நல்லா ப்ரெஸ் பண்ணலாம், வெளியே வராது. ஆனால் இதில் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால ஓரளவு ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மாவு வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதனால்
மீடியமாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா தோசைக்கல் மீடியம் ஹீட்டில் இருக்கணும். அந்த நேரத்தில் இதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு பக்கம் லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திரும்பவும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டதும் எவ்வளோ சூப்பராக உப்பி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு சூப்பராக வரும் நான் கூட எதிர்பார்க்கல. சரி, நம்ம ஹெல்த்தியாக செய்வோம், மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவு வச்சு செய்வோம், அதே மாதிரி பச்சை பயிறு வச்சு செய்வோம், எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி வீட்டில். இப்போ இதை நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம கோதுமை மாவு கூட சுகர் ஆட் பண்ணியிருந்தோம்ல, அதனால் ரெண்டு பக்கமும் நல்ல ப்ரௌன் கலராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம ஸ்வீட்டும் வந்து கரெக்டாக இருந்தது. நீங்கள் ரொம்ப ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து இது கரெக்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.